ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வெங்கடாரிய குருகுலம் அருள்மாரி அருளிச்செயல் ஆய்வகம். ஸ்ரீ வைஷ்ணவ ஜென்மமே உலகில் மிகச்சிறந்தது. இவ்வைஷ்ணவ ஜென்மத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நித்திய அனுஷ்டானம் மிகவும் முக்கியமானது. ஆச்சார பிரபவோ தர்மக என்றபடி ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானம் மிகவும் எளியது என்ற நிலையை அறிவித்து அதன்படி அனைவரும் அனுஷ்டிக்கும்படி அனுஷ்டான கிரமங்களை மிக எளிமையாக்கி இந்நூலை சித்திரகூடம் அஷ்டகோத்திரம் திருமலை நல்லான் சக்கரவர்த்தி பாஷ்யகாச்சாரிய சுவாமி வெளியிட்டுள்ளார். இந்நூலை அனைவரும் பெற்று அதன்படி நல்ல பதத்தால் மனை வாழ்ந்து இன்புறுவதே இந்நூலாசிரியருக்கு நாம் செய்யும் நன்றிக்கடனாகும். ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானத்தை விளக்கும் இது போன்ற பல எளிய நூல்களை இந்நூலாசிரியர் வெளியிட்டு வைணவத்தை மேலும் மேலும் தழைக்கச் செய்ய வேண்டுகிறேன். அ. வே. ரங்காச்சாரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஜலமல விசர்ஜனம். ஜலமலம் கழிக்கச் செல்லும் முன் தலையையும் காதுகளையும் வஸ்திரத்தால் சுற்றி கட்டிக்கொள்ள வேண்டும். 3 தரம் கையை தட்ட வேண்டும். பகலில் வடக்கு முகமாய் இருக்க வேண்டும். மாலையில் தெற்கு முகமாய் இருந்து கொண்டு கழிக்க வேண்டும். பின்பு மண்ணும் ஜலமும் கொண்டு இடக்கையில் மண்ணை எடுத்துக்கொண்டு குறியை ஒரு தடவையும் குதத்தை 6 தடவைக்கு குறையாமலும் சுத்தம் செய்ய வேண்டும். அதன்பின் 2 கைகளையும் சேர்த்து மண்ணால் 7 தரம் கழுவ வேண்டும். அடுத்தபடியாக கால்களையும் 3 தடவை முன்போலவே சுத்தம் செய்ய வேண்டும். அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்து வாய், கை, கால்கள், கண்கள் ஆகியவற்றை அலம்பி 12 தடவை வாயில் ஜலம் சேர்த்து கொப்பளித்து இடதுபுறமாக துப்ப வேண்டும். தலையில் சுற்றிய வஸ்திரத்தை அவிழ்த்து விட வேண்டும். வலது கையில் உளுந்து அழுந்தும் அளவுக்கு ஜலத்தை உள்ளங்கையில் கொண்டு ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக என்று உச்சரித்து 3 தரம் உட்கொள்ள வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.